நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. இன்று ஆண்டவரின் திருப்பாதத்தில் அமர்ந்திருக்கிற நமக்கு இறைவன் அருளுகிற இனிய வார்த்தைகள்: ஆண்டவரிடம் திரும்பிச் செல்ல காலம் தாழ்த்தாதே, நாள்களை தள்ளி போடாதே என்கிற இந்த வரிகள் மீண்டும் மீண்டும் ஆண்டவரை நாம் சார்ந்திருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிற சீராக்கின் ஞான நூலின் அற்புத வார்த்தைகள். இந்த வரிகளை உணர்ந்த பிள்ளைகளாக ஆண்டவர் முன் வந்திருக்கிற நாம் அவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
திருப்பாடல் ஒன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைகளில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை நட்பேறு பெற்ற பிள்ளைகளின் நிலையாக அடையாளப்படுத்துகிறது. ஆண்டவருடைய வழியில் நாம் நடந்தால் மட்டுமே அவருடைய சிறப்பான வரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர் மட்டுமே ஆண்டவரை குறித்து சிந்தித்து செயல்பட முடியும் என்பதையெல்லாம் உணர்த்துகிற இந்த திருப்பாடலின் வரிகளை நாமும் உணர்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர். அவர்கள் நீரோடையோரம் நடப்பட்ட மரம்போல் கனிதந்து பசுமையாயிருக்கும் மரத்திற்கு ஒப்பானவர்கள் என்பதை இன்று உணர்கிற இந்த தருணத்தில் நாமும் நம் வீட்டை சார்ந்த ஒவ்வொருவரும் இந்த கனிதருகிற நல்ல பசுமையான மரங்களுக்கு ஒப்பான பிள்ளைகளாக இருக்கவே முயற்சி செய்ய அழைக்கப்படுகிறோம். இவர்கள் தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாமும் நம் வாழ்வில் எல்லா காரியத்திலும் வெற்றி பெற்ற பிள்ளைகளாக இருக்க ஆண்டவரே எங்களுக்கு உம்மை அறிந்து கொள்ளும் ஞானத்தை தாரும் என்று மன்றாடுவோம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருடைய வழிக்கு எதிராக நிற்பவர்களை குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை நாம் அறிந்து கொள்கிறோம். பொல்லாரை பற்றி இந்த திருப்பாடல் உரைக்கிறது. அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போல் ஆவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார், பொல்லாரின் வழியோ அழிவை தரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் பொல்லாரை போல அழிவை தேடுகிறவர்களாக இருந்து விடாதபடி தேவ கிருபை நம்மளை தாங்கி வழிநடத்த மன்றாடுவோம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளின் வார்த்தையை நாங்கள் கேட்கிற போது மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு ஆற்றல் அளிக்கிறீர். உம்முடைய பேரிரக்கம் தொடர்ந்து எங்களை நிறைவாக வழிநடத்த ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.